வாங்க வணக்கம். இனி எல்லார் வீட்டிலையும் அதிரசம் யார் வேணாலும் அதிரசம் செய்யலாம். அவ்வளோ ஈஸியாக பாகுபதமே பார்க்காம அதிரசம் செய்வது எப்படின்றத பார்ப்போம். அதுக்கு 2 அழாக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி இல்லை சாப்பாட்டு பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. 2 அழாக்கு பச்சரிசி 400 கிராம். இது வந்து 4 தடவை கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் உணர்த்திக்கோங்க. நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் கையில் ஒட்டணும் அரிசி, ஆனால் ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுக்கோங்க. இந்த 2 அழாக்கு பச்சரிசி, அதாவது 400 கிராம் பச்சரிசிக்கு 250 கிராம் வெல்லம், பொடிச்ச வெல்லம். இதை வந்து பொடிச்சு, அதாவது 1/4 கிலோ வெல்லம் இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதுக்கு 1/4 டம்ளர் தண்ணி, அதுக்கு மேலே விட வேண்டாம். இப்போ 1/4 கிலோ வெல்லம் எடுத்திங்கன்னா 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ வெல்லம் எடுக்கிறீங்கன்னா அரை டம்ளர் தண்ணி, 1 கிலோ வெல்லம் எடுக்கிறீங்கன்னா 1 டம்ளர் தண்ணி. இது மாதிரி தண்ணி இப்போ நான் வந்து 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன் 2 அழாக்குக்கு. நீங்கள் வந்து 4 அழாக்கு சேர்த்திங்கன்னா 1/2 கிலோ வெல்லம், அப்போ 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து கொதிக்க விட்டுடுங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க அடுப்பை, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் இதை சிம்மில் வச்சுக்கிட்டு வெல்லத்தை கரைய விட்டுடுங்க. நல்லா கரைஞ்சி வெல்லம் கரைஞ்சி வந்து கொதிக்க ஆரம்பித்ததும் அதை வந்து எடுத்து வடிகட்டி ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மாவு அத்தனையும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. இதே மாதிரி இப்போ இந்த பதம் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவு வந்து அதிலே இருக்கட்டும். நீங்கள் தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா நார்மலாக ஜில்லிட்டி வந்ததும் ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்து இப்போ வந்து இந்த மாவை நல்லா கையால் கலரி பாருங்கள். நீங்கள் அதை எடுத்து அதிரசம் மாதிரி தட்டும்போது விரிச்சல் இல்லாமல் இருந்ததுன்னா இதை எடுத்து ஒரு எண்ணெய் தடவன ஒரு கிண்ணத்தில் சேர்த்து மேலே நல்லெண்ணெய் தடவி மூடி வச்சிடுங்க. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணோம்னா இந்த மாவை நாளைக்கே நம்ம அதிரசம் தட்டலாம். ஒருவேளை நம்ம தட்டும்போது விரிச்சல் விட்டுதுன்னா நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் கையை தோச்சிட்டு, தண்ணியை விடக்கூடாது, கையை தோச்சிட்டு மாவை பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஓரங்க விரிச்சல் இல்லாமல் இருக்கணும். ஒருவேளை மாவு லூஸாக இருந்ததுன்னா நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த மாவை அதே பாத்திரத்தில் கிளறி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான மாவாக வந்துடும். இப்போ இதை வந்து மறுநாளே நம்ம அதிரசம் தட்டலாம். அதுலேருந்து ஒரு தேவையான சைஸுக்கு நீங்கள் உருண்டைங்க எடுத்து ஒரு எண்ணெய் கவரில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் அது மாதிரி ஒரே சைஸில் நான் உருண்டை திரட்டி வச்சுக்கிட்டு ஒரு சின்ன சைஸ் உருண்டை வந்தது, அதை சின்னதாக ஒரு தட்டி நல்லா எண்ணெய் வந்து புகைச்சலாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப காய்ச்சல் இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம வடை அப்பளம் தட்டுறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் காய்ச்சல் வச்சுருப்போமோ அந்த மாதிரி அதில் போட்டு எடுத்து இந்த மாதிரி பூரி மாதிரி எழும்பி வரும். அதை வந்து திருப்பி போட்டு ஒரு 2 செகண்டு இருந்ததும் எடுத்து நீங்கள் அதிரச மணக்கட்டை இருந்ததுன்னா அதில் வச்சு அழுத்தி எடுத்துருங்க. இல்லை கரண்டிலேயே நீங்கள் அழுத்தி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா அதிரசத்தையும் நீங்கள் தட்டி இதே மாதிரி திருப்பி போட்டு எண்ணெயை அழுத்தி எடுத்து தனித்தனியாக நீங்கள் வச்சிடுங்க. இப்போ நீங்கள் சூடாக இதை சாப்பிடும்போது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஆற விட்டு மறுநாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த அதிரசம் 10 நாள் கூட வச்சுருந்து சாப்பிடலாம், எதுவுமே ஆகாது. சூப்பராக இந்த அதிரசத்தும் நீங்களும் இந்த தீபாவளிக்கு எல்லாரும் ஈஸியாக, அதே சமயம் பாகுபதமே பார்க்க வேண்டாம், சூப்பராக செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.